பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த kallakuruchi மாவட்டம் அங்கே நாட்டாறுமங்கலம் இங்கே கிராமத்தில் அதாவது கல் படையல் அப்படின்னு ஒரு விழா நடத்தியிருக்காங்க. இது வந்து ஆண்டாண்டு காலமாக அவங்க நடத்துகிற விழா தான். கிராமங்களில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சாமிக்கு வேண்டுறவங்க, தன்னுடைய குலதெய்வத்தை விரும்பி வணங்குறவங்க, அவங்கெல்லாம் கும்பிடும் போது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சாமிக்கு படையல் போடும்போது சிலவங்க சுருட்டு பீடி வைப்பாங்க, வைக்கும் போது சிலவங்க சாராயம் வைப்பாங்க, சிலர் வந்து இப்போ இருக்கிற மது விஸ்கி பிராண்டி ஏதாவது ஒரு பாட்டரை வாங்கி வைப்பாங்க, சிலர் வந்து கல் வாங்கி வைப்பாங்க. இது வந்து சாமிக்கு படையல், எல்லாருக்கும் வைக்கிறது தான். அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு இது ஒரு இதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த கிராமத்தில் உள்ள பழக்கங்கள் இன்னமும் நடைமுறையில் இருக்குது. அது இருந்துட்டு தான் இருக்குது, எல்லா ஊர்லேயும் இருக்குது. இப்போ நம்ம கூட நம்ம வீட்டில் நம்ம பேரண்ட்ஸு, நம்ம முன்னோர்கள் அவங்களுக்கு சாமி கும்பிடும்போது என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு என்னென்ன விரும்பி சாப்பிடுவாங்களோ, என்னென்ன அவங்க விரும்பி உடுத்துவாங்களோ, என்ன கேட்பாங்களோ அதையெல்லாம் எடுத்து வச்சு தான் அந்த நாளில் வந்து நம்ம சாமி கும்பிட்றோம். அது வந்து அவங்க ஒரு நம்முடைய மன திருப்தி, அவங்க வந்து அதை சாப்பிட்டு போவாங்க, அவங்கள ஒரு ஒரு மகிழ்விக்கிற மாதிரி தான் நம்ம அதை வருஷம் வருஷம் ஆண்டுதோறும் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இதே மாதிரி கிராமங்கள் நடந்துட்டு இருக்கு. இதில் வந்து கல் படையல் விழாவாக கொண்டாடுறாங்க. இதில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு அஞ்சாறு லேடிஸ் வந்து ஒரு கட்டப்பைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கட்டப்பையை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு குடும்பம் வராங்க, அதில் மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது பேர் தான் இருப்பாங்க. பெரும்பாலும் லேடிஸ் தான் இருக்காங்க, அதில் ஜென்ஸு கம்மியாக தான் இருக்கிறாங்க. இவங்க கல் கொண்டு வர்றதை பார்த்த உடனே கள்ளக்குறிச்சியில் இருக்கிற காவல்துறையினர், அதாவது ஆய்வாளர் உட்பட ஒரு பத்துக்கும் மேற்பட்ட ஆய்வாளர்கள் நேராக வந்து அவங்கள மடக்கி அந்த பையை புடுங்குறாங்க. அவங்ககிட்ட இருந்து அந்த கல் வச்சிருக்காங்க இல்லையா, அதை எடுக்கணுங்கிறக்காக அவங்ககிட்ட இருந்து உருவுறாங்க. இவங்க கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அடம்பிடிக்கிறாங்க, அவங்க விட மாட்டோம்னு அவங்க அவங்க வந்து முயற்சி பண்றாங்க. ஒரு பெரிய தள்ளுமுள்ளே ஏற்படுது. அந்த பைய வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு லேடிஸ் தான் வச்சிருக்காங்க, ஆண்கள் கூட கிடையாது. ஆனா அந்த பைய பிடுங்குறாங்க பாருங்க காவல்துறையினர், அது எல்லாமே ஆண்கள். ஏன் பெண்கள் இல்லையா? ஆண்கள் வந்து அந்த பெண்களை கீழே தள்ளி விடுறதும், அவங்கள்ட்ட இருந்து பைய பிடுங்குறதும், பிடிச்சி தள்ளி அந்த பக்கம் தள்ளுறது, அப்படி மாதிரி ஒரு பெரிய தள்ளுமுள்ளே நடக்கு. ஆண்கள் எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, போராடி பார்க்குறாங்க, விட்டுருங்க அதை கொடுத்துருங்க கொடுத்துருங்கன்னா அந்த லேடிஸ் இல்லை நான் கொடுக்க மாட்டோம், நாங்கள் விற்க கல் விற்கிறதுக்காக கொண்டு வரல, சும்மா ஒரு சின்ன குடத்துல கொண்டு வராங்க, அதை வச்சு விற்பாங்களா அவங்க, அவங்க படையலுக்காக கொண்டு வர்றாங்க. இது உடனே காவல்துறை வந்து என்னமோ இது பெரிய கொலை குற்றம் பண்ண மாதிரி, ஏதோ பெரிய ஒரு பெரிய கடத்தல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அஞ்சாறு போலீஸு ஒருத்தருக்கு ஒருத்தர் மல்லு கட்டி அந்த பெண்கள்கிட்ட போய் உங்களுடைய வீரத்தை காமிச்சிரி காமிக்கிறீங்களே, இதுதான் திராவிட மாடலுடைய அழகா?
ஏன் காவல்துறையில யாரும் பெண்கள் இல்லையா? பெண்களை கூப்பிட்டு வந்து பெண்களை அவங்கள இது பண்ண வேண்டியதானே? ஒரு ஆண்கள் ஒரு பெண்களோட அந்த மாதிரி தள்ளுமுள்ளு ஏற்படும் போது சில அசம்பாவிதங்கள் நடக்கத்தானே செய்யும். அவங்க அதையும் பொருட்படுத்தாம சில பொண்ணுங்கெல்லாம் கத்துறாங்க, அப்படி வீல் வீல்னு கத்துறாங்க. அதான் நம்ம வீடியோலாம் பார்த்தோம், நமக்கே கஷ்டமா இருக்குது. இதுல என்ன தப்பு பண்ணிட்டாங்க? அது ஒரு கல்லை கொண்டு படையல் வைக்கிறது கொண்டு போறாங்க. இதுல என்னங்க செய்ய போறாங்க? விற்க போறாங்க அவங்க. கேட்டா கொள்கை முடிவு, கல் விற்க கூடாதுன்னு. ஏன் இப்ப நிறைய இடத்துல இப்ப வந்து கோட்டர் பாட்டில வச்சு சாமி கும்பிடுறாங்க. அங்க போய் அது உங்களை தடை பண்ண முடியுமா? கோட்டர் பாட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? கல் என்னங்க அதை விட மோசமான பானமா அது? கல் வந்து உணவுல ஒரு பகுதின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க சாமிக்கு வைக்க போறாங்க. அவங்க சொல்றாங்களே, நாங்க விற்கல, சாமி கும்பிட தான் கொண்டு போறோம் கொண்டு போறோம், எவ்வளவோ மல்லு கட்டுறாங்க. நீங்களும் விடாம அவங்கள துரத்திட்டு போறீங்க. ஏதோ பெரிய நாட்டை கொள்ளடிச்சிட்டு போற மாதிரி. அவங்களாம் இன்னைக்கு நல்லா இருக்கான். நாட்டை கொள்ளடிக்கிறவங்க, நாட்டை தில்லுமுள்ளு பண்றவங்க, லஞ்சம் லாவண்யம் வாங்குறவங்க, அதாவது அது அதாவது அளவுக்கு மீறி சொத்து சேர்த்தவங்க, அடுத்தவங்க சொத்தை ஆட்டையை போடுறவங்க, அடுத்தவங்க நிலத்தை அபகரிக்கிறவங்க, அரசுங்கிற பேர்ல உட்கார்ந்துக்கிட்டு இன்னைக்கு நடக்கிற தில்லுமுள்ளுலாம் எல்லாமே நடக்குது. அதையெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க காவல்துறையினர். ஒரு சாதாரண கல் விஷயம், படையலுக்காக கொண்டு போற கல்லை இப்படி போட்டு முன் முண்டு முண்டியே போய் அவங்ககிட்ட புடுங்க வேண்டியதுக்கு என்ன அவசியம் வந்துச்சு உங்களுக்கு? ஏன் உன் மேலிடத்துல உத்தரவு கொடுத்தாங்களா? இதே கள்ளக்குறிச்சியில அறுபத்தி ஏழு பேர் உயிரிழந்தாங்கல்ல கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு. அப்ப எங்கெங்க போனீங்க நீங்க? கள்ளச்சாராயமும் கொள்கை முடிவுப்படி விற்கக்கூடாது இல்ல, அதையும் அவங்க வித்தாங்கல்ல, வித்து குடிச்சு இப்ப அறுபத்தி ஏழு பேர் இறந்தாங்கல்ல. அப்ப இதே காவல்துறை என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? போய் தடுத்தீங்களா? நீங்க அவங்ககிட்ட காசு வாங்கிட்டு தானே உட்காந்துட்டு இருந்தீங்க. அவங்ககிட்ட லஞ்சம் வாங்கி தானே அவங்களுக்கு வியாபாரம் பண்றதுக்கு கூட ஒத்தாசையா இருந்தீங்க. இவங்க விற்கலையே, சாமி கும்பிட கொண்டு போறாங்க, படையல் புற கொண்டு போறாங்க. அவங்களுக்கு இவ்வளவு நெருக்கடி கொடுக்க வேண்டிய அவசியம் என்னங்க? ஏங்க அவங்க ஒரு பனைமுறை தொழிலாளர்கள், அதுல இருந்து கிடைக்கிற கல்லை தான் அவங்க கொண்டு போய் படையல் வைக்கிறாங்க. சரி, வச்சா அடுத்து நமக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும், ஒரு செல்வம் பெருகும், குடும்பம் அபிவிருத்தி அடையும், அப்படித்தானே அவங்க நினைச்சு ஒரு இதுல போறாங்க. அவங்கள நீங்க தடுக்க இப்படி தடுக்க வேண்டியது என்ன அவசியம் வந்துச்சு? நீ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா போலீசாருடைய அராஜகம் நாளுக்கு நாள் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு, மோசமாகி போயிட்டு இருக்கு. இது போலீஸ் துறையை வச்சிருக்கிற முதல்வர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னே தெரியல. அவருக்கு இதெல்லாம் அவருடைய பார்வைக்கு போகுதா இல்லை போகலையா ஒன்றும் தெரியல. இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒவ்வொரு துறையிலையும் மிக மோசமான சூழ்நிலை நிலவிட்டு இருக்கு. இது தமிழக அரசு வந்து கண்டிப்பாக இதை பார்க்கணும், பார்த்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். இல்லைன்னா அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு வந்து ஒரு மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பாடத்தை கற்பிப்பாங்க. அதில் எந்த விதமான மாற்றும் கருத்து கிடையாது. அதனால காவல்துறையினும் கொஞ்சம் யோசிக்கணும். உங்களுக்கும் மனசாட்சி இருக்கு. உங்க வீட்லேயும் பெண்கள் இருக்காங்க, உங்க வீட்லேயும் குழந்தைகள் இருக்காங்க, உங்க வீட்லேயும் அக்கா தங்கச்சி இருக்காங்க. அதெல்லாம் பார்த்து நடந்துக்கோங்க.
எல்லாருக்கும் ஒன்று என்னைக்கும் ஒன்று போல இருக்காது. அதனால் பெண்களை மதியுங்க, தவறு செஞ்சால் தட்டி கேளுங்க. அதுக்காக இந்த மாதிரி அவங்கள வந்து ஒரு கொலை குற்றவாளி மாதிரி அவங்கள நடத்தாதீங்க. இது பார்க்குறதுக்கே அவமானமாக இருக்குது. அதனால் தமிழக அரசு தலையிட்டு இதுக்கு ஒரு நல்ல முடிவு காணுங்க தான் எல்லோருடைய விருப்பமும் நம்முடைய விருப்பமும் அதுதான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாருமே அமைதியாக இருக்காங்க. ஆனால் சேகர் பாபு அறநிலையத்துறை அமைச்சர் சும்மா இருக்காராம் பாருங்க. எங்க போனாலும் அவர் தான் போய் மூக்க நுழைக்கிறார். இன்னைக்கு பதினாலு நாட்கள் போராடிய துப்புரவு பணியாளர்களுடைய நிலைமை என்னாச்சுன்னு பார்த்தீங்களா? சேகர் பாபுக்கு அங்க என்ன வேலை? அவங்களே கேட்குறாங்க, எங்களுடைய அமைச்சர் உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேரு எங்க போனாரு? நேரு கடைசியில் உள்ள வந்தாரு. இவங்க சேகர் பாபு உள்ள போய் அதில் உள்ள உட்காந்து அந்த துப்புரவு பணியாளர்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாரு. அவங்கள வந்து கண்ட மணிக்கு பேசுறாரு, பேச்சுவார்த்தைங்கிற பேர்ல அவங்கள மிரட்டி இருக்காரு. இன்னைக்கு அந்த வழக்கறிஞர்கள் அங்க அங்க இருக்க வேலை அங்க இருந்த பெண்கள் எல்லாம் என்ன பண்ணக்கூடாதோ அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஒரு பொண்ணோட கையை ஒடிச்சிருக்காங்க, அடிச்சு உதைச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? சேகர் பாபு அதிகாரம் கொடுத்தாரா? சேகர் பாபுக்கும் உள்ளாட்சித்துறைக்கும் என்ன சம்பந்தம்? அப்படிதான் அமைச்சர் பெருமக்களே கேட்கிறாங்க. இன்னைக்கு தமிழகத்துல எத்தனை அமைச்சர் இருக்காங்க? யாராவது ஒருத்தருடைய செயல்பாடு வெளியே தெரியுதா? அவங்க பாட்டுக்கு வராங்க, அவங்க பாட்டுக்கு போறாங்க. எங்க போனாலும் சேகர் பாபு, இங்க போனாலும் சேகர் பாபு, அங்க போனாலும் சேகர் பாபு, எங்க போனாலும் சேகர் பாபு. இது முதல்வர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? ஏன் அவருக்கு இவ்வளவு சுதந்திரத்தை கொடுத்துருக்கீங்க? திருச்செந்தூர்ல பயங்கரமான அட்டூழியம் நடக்குது, அதை கண்டிக்க சேகர் பாபுக்கு இது இல்லையா? அங்க போய் பாருங்களேன், அறநிலைத்துறை என்னென்ன கொள்ளடிக்கிறாங்கன்னு, அங்க மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அது அங்க இருக்கிற யூடியூபர்லாம் வீடியோ எடுத்து போடுறாங்க. அதெல்லாம் நம்ம வலைத்தளங்களில் வரத்தானே செய்யுது. நீங்க அதை பார்க்குறீங்களா இல்லையா? ஒன்றும் இல்லைங்க, நேற்று சாயங்காலம் ஒரு ஏழரை மணிக்கு ஒரு மழை பெஞ்சது, ஒரு அரை மணி நேரம் மழை தான். சேகர் பாபு இருக்காரே புரசைவாக்கத்தில் செல்லப்பா தெரு, அந்த தெருவில் போகும்போது பார்த்தீங்கன்னா மழை விட்டு அரை ஒரு மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் சாலை நெடுக தண்ணி தேங்கி கிடக்குங்க. மக்கள் நடக்க முடியாம கஷ்டப்பட்டு போறாங்க. சேகர் பாபு வீட்டுக்கு முன்னாடி தான் அங்க போய் அந்த ஒரு மெயின் ரோடு திரும்புமா அந்த ரோட்லயும் ஒரே தண்ணி. ஏங்க, ஒரு மக்களுக்கு நல்லது செய்யறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, உங்க தெருவிலே மழை பெஞ்சு தண்ணீர் ரோடு போல தேங்கி கிடக்கு. அதை வடிகட்ட உங்களால, அதை கிளீன் பண்ண உங்களால முடியல. அதை கிளீன் பண்ணா யார் வரணும்? தூய்மை பணியாளர் தான் வந்து அதை கிளீன் பண்ணணும். ஏன் உங்க ஆட்கள் அங்க வச்சு கிளீன் பண்ண முடியும், பண்ண சொல்ல முடியுமா உங்களால? முடியாது இல்ல. செல்லப்பா தெருல நேற்று நடந்த நிகழ்வுங்க. அந்த உள்ள தெருல உள்ளவங்ககிட்ட கேளுங்க, நாங்க கண்கூட பார்த்தோம். அந்த இடத்துல மழை பெஞ்சு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கழிச்சு சைடு பூரா தண்ணி, வாய்க்கால் ஏதோ அடைச்சிருக்கா என்னன்னு தெரியல, அதை கூட கிளீன் பண்ண முடியல. சேகர் பாபு வீட்டுல வண்டி கார் நிக்குது, வெளியே போலீஸ் எல்லாம் நிக்கிறாங்க, மக்கள் அந்த ரோட சாக்கடை தண்ணியை கலந்து போறாங்க. இதெல்லாம் அவருக்கு தெரியாதா? அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இப்படிதான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து திமுகவுடைய ஆட்சி படு கேவலமா போயிட்டு இருக்கு. இதுக்கு வந்து கூடிய சீக்கிரம் ஒரு முடிவு கட்டணும். ஒண்ணு அவங்க திருந்தணும், இல்லைன்னா மக்கள் அவங்கள திருத்தணும். இதுதான் எல்லோருடைய முடிவும் வேண்டுகோளும். நன்றி.